ஹாய், நிறைய பேர் வந்துட்டு லாஸ்ட் டைம் ஜெஸ்வின் மீனாவோட ஹேர் ஆயில் யூஸ் பண்ணிட்டு இருந்தப்போ எப்படி ரிசல்ட் இருக்குன்னு சொல்லிட்டு இன்னமும் அந்த வீடியோக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிகிட்டே தான் இருக்கிறீங்க. ஸோ உண்மையாக சொல்லணும்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இது வந்து நான் செகண்ட் பாட்டில் வாங்கியிருக்கிறேன் இப்போது ரெண்டாவது பாட்டில். ஃபஸ்ட்டு ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல் வந்து வாங்கி யூஸ் பண்ணிட்டேன். உண்மையாக சொல்லணும்னா ரொம்பவே சூப்பராக இருக்குன்னு தான் சொல்லணும். ஹேர் ஃபால் எல்லாம் மேக்ஸிமம் எல்லாமே குறைஞ்சிருச்சு. நிறைய வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேபி ஹேர்ஸ் வந்து வளர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ உங்களுக்கே வந்து வீடியோவில் தெரியும்னு நினைக்கிறேன், நிறைய நிறைய பேபி ஹேர்ஸ் வந்து வளர ஆரம்பிச்சிருக்கு. நிறைய டேண்ட்ரஃப் எல்லாமே குறைஞ்சிருக்கு. ரெகுலராக இன்னும் யூஸ் பண்ண யூஸ் பண்ணால் நல்ல ரிசல்ட் இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். எங்கள் அம்மாவுக்கு ரொம்பவே ஹேர் ஃபால் ஆகிடுச்சு. ரொம்ப வந்துட்டு அவங்களுக்கு தலையில் வந்து முடியே இல்லாத அளவுக்கு ஆயிடுச்சு. ஸோ அவங்களுக்கு கூட இப்போ நான் இதுதான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறோம். எப்படி ரிசல்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது கூட நான் உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுக்குறேன். ஸோ கண்டிப்பாக இனிமேல் தான் யூஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இது பெய்ட் ப்ரமோஷன்லாம் கிடையாது, என்னோட எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணேன், அவ்வளோதான். ஸோ நீங்களும் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் சில பேருக்கு கூட யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.